Subscribe to my channel.
வணக்கம். நான் தாய் தமிழ் அறக்கட்டளை ஜி மணிகண்டன் பேசுகிறேன். இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து நம்ம நெல்லை மாவட்டத்தில் இருக்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவரோட ஐயாவோட சிலையை, அந்த சிலைக்கு இருக்க சிலையை பராமரிப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு ஒன்று அளிச்சிருக்கோம். 24 மணி நேரம் பாதுகாக்கிற மாதிரி சிசிடிவி கேமரா வைக்கணும். அதுக்கப்புறம் ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கிற மாதிரி கல்மண்டபம் அமைச்சு நம்ம மக்கள், அதாவது அவர் வந்து எல்லாருமே வந்து ஒரு சித்தராக தான் பார்க்குறாங்க. யாருமே வந்து ஒரு தலைவராக மட்டும் பார்க்காம சித்தராக பார்க்கறதுனால அங்கே எல்லாருமே எல்லா தாய்மார்கள் எல்லாருமே பஸ்ஸில் போகையில கூட வணங்கிட்டு போகிறாங்க. ஸோ அவங்களாம் இறங்கி வணங்க ஆசைப்படுறாங்க. நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் இறங்கி வணங்கணும்னு ஆசைப்படுறோம். குழந்தை இல்லாத தாய்மார்கள்லாம் நிறைய பேர் என்கிட்ட முறையிட்டாங்க, இந்த மாதிரி நாங்கள் வணங்கணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் வணங்க முடியல, இதுக்காக மதுரைக்கு போக முடியாது, அதனால நாங்கள் எப்போதும் வணங்குற மாதிரி நீங்கள் எங்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொன்னாங்க. உடல்நலம் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் என்கிட்ட கோரிக்கை வச்சிருந்தாங்க. என்னோட சமூக வலைதளத்தில் வாட்ஸ்அப் பக்கத்துலலாம் வந்து சொன்னாங்க. அதனால நாங்கள் வந்து அதை ஏற்று அவங்களோட பொதுமக்களோட அந்த கோரிக்கையை ஏற்று நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் இந்த கோரிக்கை வச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் இதை செய்து தருவாங்க நாங்கள் நம்புகிறோம். நிறைய பேர் இன்னுமே நிறைய பேர் நிறைய அமைப்புகள் வந்து இதை கொடுக்கறதா இருக்கிறாங்க. எங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எங்க சமூக தலைவர்கள் வந்து இதை நான் கொடுக்கறதா சொல்றாங்க. அந்த கம்பி வலையும் எடுத்துட்டு கல்மண்டம் அமைச்சு தந்தா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். இந்திய தேசத்திற்காக பாடுபட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு அரசு உரிய மரியாதை செலுத்தணும் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
அந்த சிலை வந்து.